வணக்கம். தமிழ்நாட்டினுடைய மின் உற்பத்தி என்ற பாடத்தலைப்பிலிருந்து இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய மின் உற்பத்தியை மிக சுலபமாக ஞாபகத்தில் நிறுத்தி கொள்ளவும் போட்டித் தேர்வாளர்களுக்கு பயனுள்ள முறையில் அமையவும் இந்த பாடத்தொகுப்பு மிகவும் பயனுள்ள வகையில் அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் கேள்வி கேட்கப்படும் விகிதங்கள் அப்படின்னு விகிதங்கள் பார்க்கும்போது வந்து இப்போது தமிழ்நாட்டில் மொத்த மின் உற்பத்தி எவ்வளோ, மின் உற்பத்தி திறன் அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்க. தமிழ்நாட்டில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தமிழகத்தினுடைய மொத்த மின் உற்பத்தி திறன் எவ்வளோன்னு கேட்டால் நாற்பத்தி ஓராயிரம் மில்லியன் what, நாற்பத்தி ஓராயிரம் மில்லியன் வாட்டு. இதில் வந்து அனல் மின் நிலையத்தில் பதினாறாயிரம் மில்லியன் வாட்டு வந்து அனல் மின் நிலையத்திலிருந்து கிடைக்குது. பதினாறாயிரம் மில்லியன் வாட்டு அனல் மின் நிலையத்திலிருந்து கிடைக்குது, ஏறக்குறைய ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதம். அதுக்கு அடுத்தது வந்து காற்றாலைகள்லேருந்து நம்மளுக்கு ஒரு பதினோராயிரம் மில்லியன் வாட்டு கிடைக்குது. அதுக்கு அடுத்ததாக கிடைக்கிறது வந்து ஒன்பதாயிரம் மில்லியன் வாட் வந்து சூரிய சக்தியிலேருந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் நீர் மின்சாரத்திலேருந்து ஒரு ரெண்டாயிரம் மில்லியன் வாட்டு கிடைக்குது. மற்றெல்லாம் இதர இதுவில் வருது, இதர சோர்சஸ்லேருந்து நம்மளுக்கு வருது. மொத்தம் வந்து நாற்பத்தோராயிரம் மில்லியன் வாட்டில் ஏறக்குறைய வந்து பதினாறாயிரம் மில்லியன் வாட்டு அனல் மின் நிலையங்கள்லேருந்து கிடைக்குது. அதுக்கு முதல்ல வரது அனல் மின் நிலையங்கள் தான் அதிக பங்களிப்பு செய்யுது. அதுக்கு அடுத்த பங்களிப்பு தமிழகத்துடைய மின் திட்டங்கள் அதிக பங்களிப்பு செய்யக்கூடியது எது அப்படின்னா வந்து காற்று. அதுக்கு அடுத்ததுன்னா சூரிய மின்சக்தி. நாலாவது தான் வந்து நீர் மின்சக்தி. மற்றதெல்லாம் சின்ன சின்னது. இப்போ இதை தான் நம்ம முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். தமிழ்நாட்டுடைய மின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மின் ஆதாரங்களை வரிசைப்படுத்து அப்படின்னு கேட்டாங்கன்னா முதல்ல அனல் மின் அனல் மின்சாரம், ரெண்டாவது காற்றாலை மின்சாரம், மூன்றாவது வந்து சூரிய சக்தி மின்சாரம், நாலாவது நீர் மின்சாரம் அப்படின்ற ஒரு வரிசையை நம்ம வரிசைப்படுத்தி கொள்ளணும். மொத்த நம்ம தேவை, அதாவது வந்து நீர் மின் மொத்த மின் திட்டங்களுடைய மொத்த கெப்பாசிட்டி எவ்வளோன்னா வந்து நாற்பத்தோராயிரம் மெகாவாட் கெப்பாசிட்டி மின்சாரம் இருக்குது. இது முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு டிஎன்இபி என்ற தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு என்ற ஒரு அமைப்பு தான் நிறுவுறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு டிஎன்இபி என்ற ஒரு அமைப்பை நிறுவுறாங்க. இவங்க தான் மின் உற்பத்தி பார்க்குறாங்க, மின் மின்சாரத்தை வந்து டிரான்ஸ்மிஷன் பண்ணுறாங்க, மின்சாரத்தை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க. இந்த எல்லா வேலையுமே செய்யறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பத்து வரையும் இந்த மின்சாரத்தை வந்து மூணு விதமான வேலைகளும் செய்கிறாங்க. மின்சாரத்தை தயாரிக்கிற பணியும் செய்கிறாங்க, மின்சாரத்தை வந்து தயாரிச்சதுலேருந்து நுகர்வு இடத்துக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் வந்து விநியோகம் பண்ணுறாங்க. டிஸ்ட்ரிபியூ டிரான்ஸ்மிஷன் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமான பணிகளையும் செஞ்சிருந்தாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் டிஎன்இபி ரெண்டாக பிரியுது. தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு வந்து ரெண்டாக பிரியுது. ஒன்று வந்து டான்ஜெட்கோ அப்படின்னு ஒன்று பிரியுது, இன்னொன்று வந்து டான் டிரான்ஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிரியுது. டான்ஜெட்கோன்னு ஒன்று பிரியுது, டான் டிரான்ஸ்கோ அப்படின்னு ஒன்று ரெண்டாக பிரியுது. இது வந்து ஒன்று வந்து அந்த டான்ஜெட்கோ எது என்ன பண்ணுதுன்னா மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுறது, மின்சாரத்தை பகிர்ந்தளிக்கிறது, விநியோகம் பண்ணுறது, இந்த ரெண்டு வேலையும் மட்டும் செய்யுது. டான் டிரான்ஸ்கோ அது என்ன பண்ணுதுன்னா ஒன்லி டிரான்ஸ்மிஷன் மட்டும், உற்பத்தி ஆகிறதுலேருந்து அந்த பவர் கிரிடு கொண்டாடுறது போது அதுதான் அதனுடைய வேலை. அப்படி வந்து வேலைகளை வந்து பிரிச்சுக்கிறாங்க. மூணு வேலையாக இருந்ததை அதை ரெண்டு வேலையாக ரெண்டு டிபார்ட்மெண்ட்டை பிரிக்கிறாங்க. அதை பிரித்து எப்போ பிரிக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் டான்ஜெட்கோ உருவாகுது. டான் டிரான்ஸ்கோ அப்படின்ற அமைப்பு ரெண்டுமே வந்து உருவாகுது. டான் டிரான்ஸ்கோ அமைப்புனா தமிழ்நாடு டிரான்ஸ்மிஷன் கார்பரேஷன் அப்படின்னு பேர். டான் டிரான்ஸ்கோனா தமிழ்நாடு டிரான்ஸ்மிஷன் கார்பரேஷன். டான்ஜெட்கோ அப்படின்னா வந்து Tamil Nadu generation and distribution corporation அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர். இந்த ரெண்டு தான் வந்து இருக்குது. இப்போ இந்த டான்ஜெட்கோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மூணா பிரியுது. டான்ஜெட்கோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மூணா பிரியுது. தமிழ்நாடு பவர் க ஜெனரேஷன் கார்பரேஷன் ஒன்று பிரியுது, தமிழ்நாடு பவர் ஜெனரேஷன் கார்பரேஷன் ஒன்று பிரியுது, ரெண்டாவது தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கார்பரேஷன் ஒன்று பிரியுது, மூணாவது தமிழ்நாடு கிரீன் எனர்ஜி கார்பரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மூணா பிரியுது. எதுனா வந்து டான்ஜெட்கோ. டான்ஜெட்கோ இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரிஞ்சிடுது, மூணா பிரிஞ்சுது. அதாவது வந்து பவர் ஜெனரேஷனுக்கு ஒன்று, டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ஒன்று, கிரீன் எனர்ஜிக்கு ஒன்று. கிரீன் எனர்ஜினா வந்து இந்த ரெனியூவபிள் சோர்ஸில் வரக்கூடியது, அதாவது விண்ட் எனர்ஜி, சோலார் எனர்ஜி, அதுக்கப்புறம் வந்து ஹைட்ரோ எனர்ஜி, இதெல்லாம் வந்து இந்த கிரீன் எனர்ஜியில் வருது. ஸோ இதுக்காக மட்டும் ரெனியூவபிள் சோர்சஸில் வரக்கூடிய எனர்ஜிக்கு வந்து மட்டும் தனியாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அப்போது சுருக்கமாக சொல்ல போனால் டிஎன்இபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஆரம்பித்தாங்க. அது ரெண்டாயிரத்தி பத்தில் ரெண்டாக பிரியுது. டான்ஜெட்கோன்னு ஒன்று பிரியுது, அப்புறம் டான் டிரான்ஸ்கோ அப்படின்னு ஒன்று பிரியுது. அதுக்கப்புறம் டான்ஜெட்கோ வந்து மூணாக பிரியுது, மூணாக பிரியுது. பவர் டிஸ்ட்ரிபியூஷன் ஒன்று பிரியுது, அதுக்கப்புறம் வந்து பவர் கன் ஜெனரேஷன் ஒன்று பிரியுது. அதுக்கு அடுத்தது வந்து கிரீன் எனர்ஜி கார்பரேஷன் கொண்டு பிரியுது.